மூகாம்பிகை அம்மனுக்கு வைரத்தில் கிரீடம், தங்கத்தில் வாள் காணிக்கை செலுத்திய இசையமைப்பாளர் ilaiyaraja. இதன் மதிப்பு பல கோடி. மூகாம்பிகை அம்மனுக்கும் ilaiyaraja அவர்களுக்கும் உள்ள தாய் மகன் பந்தம் அது பற்றி பார்ப்போம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
Ilaiyaraaja sir அப்படின்னு ஒன்று அவரோட கடவுள் பக்தி தான் நம்மளுக்கு நினைவுக்கு வரும். அந்த அளவுக்கு நம் மனதில் மூகாம்பிகை நிறைந்திருக்கிறான்னு சொல்லலாம். ilaiyaraja சார் அனைத்து தெய்வங்களையும் விட தாயாகவே மூகாம்பிகையை கருதுறாரு. தனது இசை கச்சேரி எங்க நடந்தாலும் அவர் பாடும் முதல் பாடல் ஜனனி ஜனனி தான். காரணம், அந்த பாடல் அவரோட இஷ்ட தெய்வமா இருக்கக்கூடிய மூகாம்பிகை அம்மனை கும்பிட்டு அந்த இசை கச்சேரியை தொடங்குவதாக ஐதீகம். இப்படி இருக்கையில ilaiyaraja சார் அவர்கள் கர்நாடக மாநிலத்தில் உள்ள மூகாம்பிகை அம்மன் மற்றும் வீரபத்ர சுவாமிக்கு வைரத்தில் கிரீடம், தங்கத்தில் வாள் காணிக்கை செலுத்தியிருக்கிறார். இசைஞானி அவர்கள் திரைப்படத்தில் இசையமைப்பாளராக அறிமுகமாவதற்கு முன் தன்ராஜ் மாஸ்டரிடம் உதவியாளராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் மாஸ்டர் எங்க கச்சேரி நடத்தினாலும் இவரும் உடன் செல்வார். அப்படி அவர் மைசூர்ல ஒரு கச்சேரி செய்யும் பொழுது தான் ilaiyaraja சார் அனைத்து பணிகளையுமே அங்கே கவனிச்சிட்டு இருக்காரு. ஆனால் அன்று அவருக்கு ஹோட்டலுக்கு போனோடனே கடுமையான காய்ச்சலால் முடங்கி படுத்துடுறாரு. அப்போ ஒரு உதவியாளர் கூப்பிடுறாரு, மூகாம்பிகை கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நண்பர் அழைக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ilaiyaraja எந்திரிக்கவே முடியலனாலும் பரவாயில்ல, மூகாம்பிகையை போய் பார்த்துட்டு வந்துடலாம், அப்படி உயிர் போறதா இருந்தாலும் அந்த கோவில் வாசலிலேயே அல்லது மூகாம்பிகை காலடியிலேயே என் உயிர் போகட்டும் அப்படின்னு துணிச்சலோட கிளம்புனாரு. கோயில் வாசலை மிதித்ததும் ilaiyaraja சார் அவர்களின் காய்ச்சல் 10 நிமிடத்தில் பறந்து போனது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து சென்னை திரும்பிய பிறகு அவர் இசையமைப்பாளராக ஆகும் தருவாயில கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு வராரு அந்த கோயிலில். ஆனால் ilaiyaraja சாரால் இசையமைப்பாளர் ஆன அப்புறம் கோயிலுக்கு போக முடியல. அந்த நிலையில அவர் தங்கி இருந்த ஹோட்டல் அறையை கதவை ஒருத்தர் தட்டுறாரு. திறந்து பார்த்தா ஒருவர் ilaiyaraja சார் கையில் கோயில் பிரசாதத்தை கொடுத்துட்டு தான் மூகாம்பிகை அம்மன் கோவிலிலிருந்து வருவதாகவும் அம்மன் தான் தன்னை அனுப்பியதாகவும் கூறுகிறார். எதிரில் நிற்பவர் அப்படி சொன்னதும் நம்ம ilaiyaraja சாருக்கு தலகால் புரியல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அடுத்த சில வினாடிகளிலே அவர் அங்கிருந்து சென்று விட்டார். இதை இசையமைப்பாளர் ilaiyaraja அவர்களே ஒரு பேட்டியில் தெரிவித்திருக்கிறார்.
மூகாம்பிகை அந்த அம்மன் எந்த அளவுக்கு இசைஞானி அவர்களுக்கு பிரியம், பக்தி, தனது இஷ்ட தெய்வமாக கருதுறாருன்னா எல்லாமே தனக்கு மூகாம்பிகை தான் அப்படின்னு நினைக்கிறார். இசைஞானி தான் கேட்டதெல்லாம் கொடுப்பவள் மூகாம்பிகை, இந்த நாள் வரைக்கும் அது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்புறாரு. இந்த மூகாம்பிகை அம்மன் சக்தி பீட வரிசையில் மூன்றாவது பீடமா விளங்குது. அன்னை பார்வதி தேவிக்காக அமைக்கப்பட்ட ஒரே கோவிலாக கருதப்படுது. இங்கே அன்னை பார்வதி தாய் மூகாம்பிகையா வழிபடுறோம். 1976, அதாவது 74ல மூகாம்பிகை அம்மனை வழிபட்டு வந்த பிறகு அன்னக்கிளி படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமாகிறார் ilaiyaraja சார் அவர்கள். தமிழ் சினிமாவின் முன்னணி இசையமைப்பாளர் இன்று முடிசூடா மன்னனா திகழ்ந்துட்டு இருக்கார். 1500 படங்களுக்கு மேல் இசையமைத்து சாதனை ராஜாவாகவும் திகழ்ந்து வராரு. இசைக்கு அவர் அளித்த பங்களிப்பை போற்றும் வகையில பல்வேறு விருதுகள் அளிச்சிருக்காங்க மத்திய அரசு, மாநில அரசும். இப்ப மாநிலங்களவை உறுப்பினராக அவர் நியமனம் செய்யப்பட்டிருக்கார். சமீபத்தில் லண்டனில் வேலையன்ட் சிம்பொனியை அரங்கேற்றம் செய்து ilaiyaraja சார் அவர்கள் சாதனை படைச்சிருக்கார். இதனை ஒட்டி திரை உலகினரும் ரசிகர்களும் அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த வண்ணம் இருக்காங்க. ilaiyaraja அவர்கள் பொன் விழா கொண்டாட்டம் தமிழக அரசு சார்பில் நடத்த திட்டமிட்டப்பட்டிருக்கு. சென்னை பெரியமேட்டில் உள்ள நேரு உள் விளையாட்டு அரங்கில் வருகிற 13ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு இந்த விழா நடக்குது. முதலமைச்சர் தலைமையில் இந்த பாராட்டு விழா நடக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதில் ilaiyaraja சார் அவர்களின் சிம்போனி இசையும் நடைபெறும். சூப்பர் ஸ்டார், உலகநாயகன் உள்ளிட்ட முன்னணி திரைப்பிரபலங்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுது. தனது சினிமா பயணம் அரை நூற்றாண்டை எட்டி உள்ளதை ஒட்டி கொல்லூர் மூகாம்பிகை அம்மனுக்கு வீரபத்ர சுவாமிக்கும் 8 கோடி மதிப்புள்ள வைர கிரீடம், வைர மாலை மற்றும் தங்க வாள் காணிக்கை செலுத்தி இருக்கிறார் இசையமைப்பாளர் ilaiyaraja. முதல்ல காலையில் கோவிலுக்கு போன உடனே ilaiyaraja அவர்கள் அந்த நகைகளை கோவிலுக்கு காணிக்கையாக செலுத்துறாரு. நகைகளை சமர்ப்பிக்கும் முன் கோவில் நிர்வாகம் மற்றும் அர்ச்சகர்களுடன் ilaiyaraja சார் ஊர்வலத்தில் கலந்துக்கிறாரு. அப்பொழுது பக்தி பரவசத்தில் தன் வாழ்வில் அன்னை அருளை அற்புதங்களை நினைவு கூர்ந்து நெகிழ்ந்து போனார்னே சொல்லலாம். மூகாம்பிகை அம்மையார் தன் வாழ்வில் அசாதாரண முன்னேற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நன்கொடைகளை வழங்கிய இளையராஜாவுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. நாட்டின் பிரபல இசையமைப்பாளரிடம் இருந்து கோவிலுக்கு இவ்வளவு பெரிய நன்கொடை கிடைத்தது பக்தர்களிடையே மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. வெறும் நகை சமர்ப்பணம் மட்டுமல்ல, ஒரு மகத்தான கலைஞர் தன் இஷ்ட தெய்வத்தின் மீது கொண்டுள்ள அளவற்ற நம்பிக்கை மற்றும் பக்திக்கு சான்றாக இது விளங்குது.
ilaiyaraja அவர்களுடன் இந்த நிகழ்வில் இசையமைப்பாளரும் ilaiyaraja அவர்களின் மகனுமான கார்த்திக் ராஜா உடன் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ilaiyaraja அவர்களுக்கு கிங் டிவி சார்பில் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.